அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு இயல் 3 விரிவானம் தலைக்குள் ஓர் உலகம் அப்படிங்கிற பாடத்தை நாம பார்க்க போறோம். இந்த பாடம் தலைமைச் செயலகம் என்று சொல்லக்கூடிய நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. இதை எழுதியவர் எழுத்தாளர் சுஜாதா ஐயா அவர்கள். வாங்க நூல். உலகத்திலேயே மிக மிக வியப்பானது மனித மூளைதான். அதன் செயல்பாடுகளை பார்க்கும்போது விந்தையா இருக்கிறது மட்டும் இல்ல, புதிராவும் இருக்கும். மருத்துவ மேதைகளும் அறிவியலாளர்களும் இதை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்முடைய உடல் இயக்கத்துக்கும் மன இயக்கத்துக்கும் காரணமான மூளையை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அது மனித மூளைதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். அதுல 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் இருக்கு. இந்த நியூரான்களுடைய வலைப்பின்னல் தான் நம்முடைய புத்திசாலித்தனம், படைப்புணர்ச்சியா இருக்கிறது, ஞாபக சக்தியோட இருக்கிறது, தன்னுணர்வோட இருக்கிறதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது இந்த நியூரான்களுடைய வலைப்பின்னல் தான். மூளையினுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மூளை முதுகு தண்டிலிருந்து முளைக்குது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் வருவது போல அல்லது வெங்காயம் போல இருக்கு. இதை 3 பாகங்களாக மேம்போக்காக அப்படி பிரிக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா உள்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளையில மூக்கு, கண்ணு இவற்றுடைய முடிவுகள் இருக்கு. உடம்புல இருக்கக்கூடிய சிறுமூளை தான் நம் உடலுடைய அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துது. சரி, அடுத்ததா மூளைக்கு என்ன உணவு அப்படின்னு பார்க்கலாமா? மூளை ரொம்ப பசி உள்ளது. பசின்னு சொன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த பசிலாம் இல்ல, உயிர் வழி பசி. உயிர் வழி என்றால் ஆக்சிஜன். நமக்கு ஆக்சிஜன் மூளைக்கு கண்டிப்பா தேவைப்படும். மூளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு 800 மில்லி லிட்டர் ரத்தம் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. குருதி, அதாவது குருதினா ரத்தம் தேவைப்படுது. மூளை உடம்பின் எடையில 50ல ஒரு பங்கு தான் இருக்கு. இருந்தாலும் அதுக்கும் நமக்கு உடம்புக்கு தேவையான உயிர் வழியில மொத்தம் எவ்வளவு தேவையோ அதுல 5ல ஒரு பாகத்தை மூளையே எடுத்துக்குது. மூளைக்கு அத்தனை ஆற்றல் தேவைப்படுது. தனக்கான ஆற்றலை சேமிச்சு வைக்கிறதுக்கு அதுக்கு இடமே இல்லை. அதனால பாருங்க, எப்பயுமே குருதியோட்டம் இருந்துகிட்டே இருந்தாதான் மூளையால வேலை செய்ய முடியும். வாங்க அடுத்த தலைப்புக்கு போலாம். மூளையும் உடல் இயக்கமும். எப்படி மூளையால உடல் இயங்குது அப்படின்னு பார்க்கலாம். நம் உடல்ல நிறைய பாகங்களை நம்ம விருப்பப்படி செயல்படுத்துறோம்.
கையை ஆட்டு, பரதநாட்டியம் ஆடு, அடி, மூக்கத்தோடு, இதெல்லாம் பாருங்க மேலிடத்துல இருந்து ஆணை வந்து செயல்படக்கூடிய செயல்பாடுகள். மேலிடத்துல இருந்துன்னா மூளையிலிருந்து நமக்கு வந்து ஆணை வந்துச்சுன்னா தான் இதெல்லாம் நம்ம செய்வோம். ஆனா பாருங்க, தும்மல், இரும்பல், சூடான பாத்திரத்தை தொட்டா உடனே கையை விலக்கி எடுத்துக்கிறது, இதுக்கெல்லாம் மேலிடத்துல இருந்து தகவல் வரணும், ஆணை வரணும் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. அதனால இதெல்லாம் வந்து பாருங்க, பஞ்சாயத்து தாலுகா அலுவலகத்துல இப்படியே தீர்மானிச்சு இது ஒரு முடிவுக்கு வந்தாகணும். ஏன்னா இதெல்லாம் உடனடியாக செயல்கூடிய செயல்பாடுகள். இதுக்கெல்லாம் மூளையினுடைய தகவல் வேணும் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி தன்னிச்சையான செயல்களுக்காகத்தான் முதுகுத்தண்டினுடைய குறுக்கா இருக்கக்கூடிய இணைப்புகள் பயன்படுது. வாங்க அடுத்த தலைப்புக்குள்ள போலாம். மூளையின் வலதும் இடதும். மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள்ல இடவள மாற்றம் ஒன்று நடக்குது. இடவளம்னா இடது பக்கம் இருக்கிறது வலப்பக்கம் செய்யறதும், வலப்பக்கம் இருக்கக்கூடிய வேலையை இடப்பக்கம் மூளை செய்யறது. இது மாறி மாறி நடக்கும். விளக்கமா உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பா புரியும். அதாவது வலப்பக்க செய்திகள் மூளையினுடைய இடப்பக்க பகுதி தான் வேலை செய்யும், இடப்பக்க செய்திகள் வலப்பக்க செய்திக்கு செல்கின்றன. இப்படி இடம் மாறுது. அதான் இடவள மாற்றம் ஒன்று நிகழ்கிறது. நம்மில் பெரும்பாலானவர்கள் வலது கை பழக்கம் தான். எல்லாருமே எழுதும்போது வலது கையில தான் எழுதுறோம் இல்லையா? இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய மூளையுடைய இடது பகுதியினுடைய அதிகப்படியான பாதிப்புனாலதான் வலக்கை பழக்கம் இருக்கிறவங்களா இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த இடது பாதி தான் பேசுறதுக்கு, எழுதுறதுக்கு, கணக்கு போடுறதுக்கு, தர்க்க ரீதியில சிந்திக்கிறதுக்கு உதவுது. அறிவாற்றல், பிரச்சனைகள் அலசுதல், சதுரங்க விளையாட்டு போன்ற விளையாட்டுகளை சிறப்பது, இதெல்லாம் பாருங்க இடது பகுதி பாத்துக்குது. நம்முடைய மொழி அறிவு கூட இடப்பகுதி தான். ஆக இடப்பகுதியும் சில செயல்பாடுகளை சிறப்பா செய்யுது. இடது பாதி ரொம்ப முக்கியமா, அப்ப வலது பாதி முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. இடது பாதி அண்ணன் அப்படின்னா வலது பாதி தம்பியா தான் இருப்பாரு. இந்த பாதியால தான் நம்ம வடிவங்களை உணர்றோம். கவிதை எழுதுறது, படம் போடுறது, நடனம் ஆடுறது, நடிப்பது போன்ற இது போன்ற கலை தொடர்பான வேலைகள் எல்லாம் வலது பாதி தான் செய்யுது. வலது பாதி சரியில்லை அப்படின்னா வீட்டுக்கு போறதுக்கே வழி தெரியாம நம்ம திண்டாடுவோமா. ஆக ரொம்ப முக்கியமான பணிகளையும் வலது பாதி செய்யுது. வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறவங்க நடிகர்கள், பாடகர்கள், நடன கலைஞர்கள், இசைக்கருவிகளை கையாளுபவர்களாக இருப்பாங்க. இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் பட்டய கணக்கர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள் போன்றவர்கள். இடதும் வலதும் சரியான அளவுல கலந்து இருப்பவர்களும் உண்டு. அடுத்த தலைப்பு மூளையும் உணர்வுகளும். நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.
கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நம் முகம் காட்டுகிறது. மனிதனுக்கு தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டக்கூடிய திறமையும் அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்றிரண்டு தான் மிருகங்கள் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல நவரசங்களையும் காட்டவே முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் மூளைதான். மூளை, உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுபவைதான் உணர்ச்சிகள். தெரிந்து கொள்வோம் பகுதியில என்ன கொடுத்திருக்காருன்னு பார்க்கலாம். மறதி என்பது சில நினைவுகள் மற்ற நினைவுகளோடு குறுக்கிட்டு அவற்றை அழிப்பதுதான் மறதி அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. பொதுவாக நாம் உயிர் வாழ தேவையான செய்திகளை நாம் விரைவில் மறப்பதே இல்லை. நம்முடைய பெயரு, நம்ம நண்பர்களோட பேரு, உறவினர்களோட பேரு, மேல் அதிகாரிகளுடைய பெயர்கள், வீட்டுக்கு போகிற வழி, இதெல்லாம் பாருங்க நம்ம விரைவில் மறக்கவே மாட்டோம். ஏன்னா இதெல்லாம் நாம் உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாத செய்திகள். இதை அடிக்கடி நாம பேசிக்கிட்டு அல்லது நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறதுனால இதெல்லாம் மறதியில வராது. அடுத்த தலைப்புக்கு செல்லலாம். மூளையும் நினைவாற்றலும். நினைவாற்றல் மூளையின் மற்றொரு விந்தை பாருங்க. ஏறக்குறைய பிறந்த சில வருடங்களிலிருந்து வாழ்நாள் முழுவதும் பல செய்திகளை நமக்கு நினைவுல இருக்கு. மனிதனுடைய நினைவாற்றலை ஒரு கணிப்பொறி அல்லது நூலகத்துடன் சிலர் ஒப்பிடுவார்கள். நம் புலன்களிலிருந்து கண், காது, தொண்டை இவற்றிலிருந்து வரும் செய்திகளை மூளை என்ன பண்ணும், தற்காலிகமாக ஒரு இடத்துல போட்டு வச்சுக்கும். அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில செய்திகளை குறுகிய கால நினைவுக்கு அனுப்புகிறது. அதாவது டெம்பரவரி மெமரின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, அதுக்கு அனுப்புது. தற்காலிக நினைவில் புதிதாக செய்திகள் உள்ளே நுழையும் போது பழைய செய்திகள் நீக்கப்படுகின்றன. உங்களுக்கு இன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டோம் அப்படின்றது நினைவுல இருக்கும். ஆனா போன வாரம் சாப்பிட்டது நினைவுல இருக்காது. ஆனா திரும்ப திரும்ப நினைச்சு பார்த்தா ஒரு செய்தியை அதிக காலம் தற்காலிக நினைவில் நிறுத்த முடியும். தேர்வுக்கு மனப்பாடம் செய்வது போலதான். இவ்வாறு மீண்டும் மீண்டும் நினைக்கப்படக்கூடிய செய்திகள் தேர்ச்சி பெற்று நம் மூளையின் நிலையான நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன. அதாவது நம்ம சில விஷயங்களை மறக்கிறோம் அப்படின்னா அதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த டெம்பரவரி மெமரி, அதாவது குறுகிய கால நினைவுன்னு சொன்னோம் இல்லையா, அதிலிருந்து எதுக்கு மாற்றப்படும்னா நிலையான நினைவுக்கு மாற்றப்படும். நிலையான நினைவு என்பது நமக்கு அதிக காலம் மறக்காமல் இருக்கும். எனவே இது போன்றுதான் நாம் தேர்வுக்கும் நாம் தயாராக வேண்டும். அடுத்த தலைப்புக்கு செல்லலாம். மூளையும் தன்னுணர்வும். உங்கள் பெயர் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சின்ன குழந்தையிலிருந்து நான் என்ற உணர்வு நிச்சயமாக நாம எல்லாருக்குமே ஏற்பட்டுரும். இந்த தன்னுணர்வு தான் மனதினுடைய செயல்பாடு என்கின்றனர். தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் பொழுது நாம் இந்த பல நிலைகளை சந்திக்கிறோம். சிலருக்கு மத்தியான தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் பொழுது அமுக்குவான் வரும், அதாவது நினைவு திரும்பிவிடும். ஆனால் கை கால் அசைக்கும் திறமை சிறிது நேரத்துக்கு பிறகுதான் வரும். முழுதும் விழித்துக் கொண்டிருக்கும் போதே இரண்டு விதமான மனம் இயங்குவதை நம்மால் கவனிக்க முடியும். மகிழுந்து அல்லது இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஒரு மனம் வேறு சிந்தையில் இருக்க, மற்றது கியர் மாற்றுவது, சாலை விதிகளுக்கு பணிவது என்று மற்றொரு தளத்தில் இயங்கும். அடுத்த தலைப்பு மூளையும் அன்றாட நிகழ்வுகளும். அவசரமே இல்லாத அன்றாட நிகழ்ச்சிகளை மூளை எப்படி சமாளிக்கிறது என்று பார்க்கலாம். சுமார் 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. கொஞ்ச நேரம் சுறுசுறுப்பு, கொஞ்ச நேரம் பகல்னா இப்படித்தான் நாம் மாறி மாறி வாழ்கிறோம். பகலிலும் சரி இரவிலும் சரி இந்த நிலை அப்படியே தொடரும். சராசரி மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல 20 ஆண்டுகள் தூங்குறான், 3 லட்சம் கனவுகள் காண்கிறான். நினைவு போல் தூக்கமும் நம் நரம்புகளின் முக்கிய நிலையாகும். கனவு என்பது மனதில் உள்ள நினைவலைகளில் அன்றைய அல்லது சமீபத்திய நினைவுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் செயல் என்கின்றனர். கனவுகள் அலமாரியில் உள்ள பொருள்களை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்து திருப்பி வைப்பது போன்றது என்கிறார்கள். இந்த மூளைக்கும் கற்றலுக்கும் என்ன தொடர்புக்குன்றத இந்த பகுதியில பார்க்கலாம் வாங்க. மொழியை இலக்கண விதிப்படி பேசுவது மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறமை. சிம்பன்சி போன்ற குரங்குகளுக்கு மன்றாடி சொல்லிக் கொடுத்தும் இந்த திறமை வரவில்லை. மொழி ஆராய்ச்சி இப்படி என்றால் கற்பது, அனுபவத்திலிருந்து அறிவை பெறுவது ஆகியவற்றை பற்றியும் நிறைய ஆராய்ச்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் சட்டை போட்டுக் கொள்வது, சைக்கிள் ஓட்டுவது, ஸ்பூனால் சாப்பிடுவது ஆகியன எல்லாமே அனுபவ அறிவுதான். இதையெல்லாம் நாம் எப்படி கற்கிறோம் என்ற ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. எது எப்படியோ கற்பது நம் மூளையில் மாறுதல்களை ஏற்படுத்துகிறது என்பது பரிசோதனை மூலம் கண்டறிந்த உண்மை. நாம் தினமும் கற்கிறோம், கற்ற வித்தைகளை மாற்றி அமைத்துக் கொள்கிறோம். கற்க கற்க நம் நியூரான்களின் இணைப்பு சிக்கல்கள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றன. மூளையின் எடை கொஞ்சம் கூடுகிறது, அதில் உள்ள புரோட்டீன் அளவு அதிகரிக்கிறது. கற்பது, அனுபவ அறிவு ஆகியவை மூளையின் பல பகுதிகளை பாதிக்கிறது என்பது மட்டும் உறுதி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்ப குறியீட்டை அழுத்துங்கள். 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கும் அனுப்புங்கள். memory tips சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.